ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து ஹோட்டல் ஸ்டைல் மோர் குழம்பு எப்படி வைக்கிறது நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன ஜார் எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சம் துவரம் பருப்பு, காஞ்ச மிளகாய், தனியா, சீரகம், இஞ்சி, கொஞ்சமாக தேங்காய். இது எல்லாமே நீங்கள் வறுத்து அரைச்சிக்கலாம். நான் அப்படியே பச்சையாக அரைச்சிருக்கேன். ஸோ உங்களுக்கு வறுத்து அரைச்சிக்கிறதா இருந்தாலும் அரைச்சிக்கலாம். அதோடு கொஞ்சம் அரிசியும் சேர்த்துக்கோங்க. துவரம் பருப்பு, சீரகம், காஞ்ச மிளகாய், தேங்காய், தனியா, இஞ்சி துண்டு, கொஞ்சம் அரிசி. இது எல்லாமே வந்து வறுத்து அரைச்சிக்கிறதா இருந்தால் நீங்கள் அப்படியே உடனே அரைச்சிடலாம். நான் வந்து பச்சையாக அரைக்கிறதுனால கொஞ்சம் நேரம் ஊற வைக்கிறேன். ஒரு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வரைக்கும் அது ஊறட்டும் அப்படின்ட்டு ஊற வைக்கிறேன். ஸோ நல்லா ஊறின பிறகு இது வந்து கொஞ்சம் கரகரப்பாக மிக்சியில் ரன் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கு நான் வந்து வெண்டைக்காய் சேர்க்க போகிறேன். ஸோ வெண்டைக்காய் வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி தயிர் பார்த்திங்கன்னா நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. திரி திரியாக ஆகிடும் நம்ம இது பண்ணும்போது. ஸோ அந்த மாதிரி திரி திரியாக நைஸாக வந்து நல்லா அடித்து எடுத்துக்கோங்க அந்த தயிரை. உங்களுக்கு கொஞ்சம் கூட இது அந்த திரி திரியாக இருக்கக்கூடாது. ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா நைஸ் பேஸ்ட் மாதிரி அப்படியே இருக்கணும். கடாய் வச்சுட்டு எண்ணெய் போட்டுட்டு கடுகு பொரிச்ச பிறகு வெண்டைக்காய் நல்லா அந்த எண்ணெயிலே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இது நீங்கள் நிறைய எண்ணெய் வச்சு கூட தனியாக ஃப்ரை பண்ணி கூட எடுத்துக்கலாம். நான் இதே தாளிச்சிட்டு இப்படியே இதிலே ஃப்ரை பண்ணிடுறேன். ஸோ உங்களோட ஆப்ஷனல் தான். நீங்கள் தனியாகவும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம், இல்லை எப்படி இது பண்ணலாம். அதுக்கு அடுத்தது அந்த வெண்டைக்காய் எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் வச்சுடுங்க. வச்ச பிறகு அதே கடாயில் பார்த்திங்கன்னா இந்த மசாலா அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை போட்டு நல்லா தாளிச்சிட்டு வெண்டைக்காய் அதில் போட்டுருங்க. நல்லா கலந்து விடுங்க அந்த பேஸ்ட்டு. அதுக்கு தேவையான உப்பு, அப்புறம் மஞ்சத்தூள். நல்லா கொதி வந்த பிறகு தனியாக எடுத்து வச்சிடுங்க. ஏன்னா சூடாக இருக்கும்போது நம்ம வந்து மோர் அதில் சேர்க்கக்கூடாது, திரி திரியாக ஆகிடும். இப்போ நல்லா ஆறிடுச்சு பாருங்கள். ஆறின பிறகு மோரை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஸோ அந்த மிஸ் மசாலா எல்லாம் வந்து மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ வந்து அப்போது நீங்கள் இன்னும் கொஞ்சம் தூள் உப்பு சேர்த்துக்கலாம். எனக்கு கம்மியாக இருந்த மாதிரி இருந்தது, ஸோ சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் கரெக்டாக போடுறவங்களா இருந்தால் ஒரே வாட்டி நீங்கள் போட்டுக்கலாம்.
ஃபைனலி நம்ம மோர் குழம்பு ready. Thank you friends. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.